என் பேர் லக்ஷ்மி பாபு. நான் கடந்த 14 வருஷமாக அசோக் நகரில் சாய் அகாடமின்ற நிறுவனத்தை நடத்தி வச்சுட்ருக்கேன்.
என் பொண்ணு வந்து இங்கே 3 இயர்ஸாக வீணை கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீனியராக இருக்கிறா. லக்ஷ்மி மேம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. இன்னொன்று, என்ன டவுட் எந்த டைம் நம்ம கால் பண்ணாலுமே அதை வீடியோ எடுத்து அனுப்பி எங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் அதே மாதிரியே இங்கே Murali sir, Rajkumar sir keyboard, guitar ஆகட்டும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. எங்களுக்கு இந்த சாய் அகாடமியில் வந்து எங்கள் பாப்பா படிக்கிறாங்கிறது வந்து ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அதே மாதிரி அவங்க வந்து முதல்ல வருஷம் வருஷம் இப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா, இப்போ வந்து இங்கே கலையரங்கம் மாதிரி ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இதில் எங்கள் குழந்தைகளும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்றதுல நாங்கள் ரொம்ப பெருமையாக, ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறோம்.
அதே மாதிரி இந்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இருக்குது. இந்த தடவை ட்ரம்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
கோவை அசோக் நகர் பகுதியில் இயங்கி வரும் சாய் மியூசிக்கல் அகாடமியின் 4ஆம் ஆண்டு விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கத்தில் சாய் அகாடமி 4ஆம் ஆண்டு விழா மற்றும் பயிற்சி பெற்ற மாணவர்களின் அரங்கேற்றம் நடைபெற்றது. காலை முதல் இரவு வரை நடைபெற்ற இசை கச்சேரி நிகழ்ச்சியில் சாய் அகாடமியின் நிறுவனர் லட்சுமி பாபு தலைமை வகித்தார். சாய் அகாடமியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் பாடல்கள் பாடியும் இசைக்கருவிகளை இசைத்தும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் சரகம் பொதுமக்கள் வழங்கல் மற்றும் உளவுத்துறை பாலாஜி சரவணன் IPS சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை ஆரிய வைசிய சமாஜ் தலைவர் விஜயகுமார், ஆரியன் ஜே ஜுவல்ஸ் ரகுராமன், குழந்தை மருத்துவம் மற்றும் neonatologist doctor Arun Prasad, auditor Nagaraj, doctor Kavitha, Hari jewellers Raghavendra Karthik, Chandrasekaran ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சாய் அகாடமி நிறுவனர் லட்சுமி பாபு கூறுகையில், எங்களது சாய் அகாடமியில் 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருவதாகவும், இந்த அகாடமியில் அனைத்து விதமான இசைக்கருவிகள் உள்ளதாகவும், அனைவரும் ஆர்வமுடன் கற்று வருவதாகவும், குழந்தைகளின் பெற்றோர்களும் இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு ஆர்வமுடன் கற்றுக்கொள்கிறார்கள் என்றும், இங்கு பயிலும் அனைவரையும் அரங்கேற்றம் செய்து வெற்றி பெற வைப்பதே சாய் மியூசிக்கல் அகாடமியின் இலக்கு என்றும் தெரிவித்தார். சாய் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்களின் பெற்றோர்கள் தெரிவிக்கையில், இங்கு குழந்தைகளுக்கு தகுந்தாற்போல் திறம்பட பயிற்சி அளிக்கின்றனர். இங்கு அளித்த பயிற்சியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும் அரங்கேற்றத்திற்கு எங்களது குழந்தைகள் சென்று வெற்றி பெறுவதாக தெரிவித்தனர்.
ஒரு அகாடமினா ஒரே மாஸ்டர்ஸ் வந்து எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் எக்ஸாம் முடித்தவங்க, மியூசிக் காலேஜ் முடித்தவங்க, அப்புறம் ரொம்ப வருஷம் Practical orchestra, live orchestra, examiners இந்த மாதிரி பண்ணுற எல்லா ப்ரொஃபஸரும் வச்சு வந்து மேம் வந்து ப்ராப்பராக வந்து டீச் பண்ணிட்டுருக்காங்க. இன்கேஸ் நாங்களே வந்து இன்கேஸ் ஏதாவது சம் மிஸ்டேக் நாங்கள் பண்ணாலும் கூட எங்கள் டீமில் இருக்கிற எல்லாருமே, ஸோ சொல்லப்போனால் லக்ஷ்மி மேம், அப்புறம் வந்து கீபோர்ட் மாஸ்டர், அப்புறம் பாட்டு மாஸ்டர் எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் ஆர்கனைசேஷன் பண்ணி தான் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ கிளாஷ் வந்தாலும் அதை எங்களுக்குள்ளேயே முடிச்சுக்குவோம். ஸோ மற்ற அகாடமியில் இந்த மாதிரி இருக்குன்னா அது ரொம்ப ரேர் தான். 3 வருஷத்தோட வந்து 4வது வருஷம் வந்து கிராண்ட் ஃபைனலாக வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்து டீச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நடந்துருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அடுத்து வீணை நிகழ்ச்சியும் நடக்க போகுது. ஸோ இதுவரை ஸ்டூடெண்ட்ஸோ பேரண்ட்ஸோ எந்த ஒரு முணுமுணுத்தலோ எதுவுமே இல்லாமல் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாமே எங்களோட ஹார்ட் ஒர்க்கும் ப்ளஸ் அகாடமியில் நாங்கள் கொடுக்குற டீச்சிங் ப்ளஸ் வந்து டிசிப்ளின் எல்லாமே தான் காரணம். So thank you.
அகாடமியின் நிறுவனர் லக்ஷ்மி பாபு நிறுவனர் போல் இல்லாமல் குழந்தையோடு குழந்தையாகவே மாறி குழந்தைகள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் பயிற்சி அளிப்பது இந்த அகாடமியின் தனி சிறப்பு என்றே புகழ்கிறார்கள் குழந்தையின் பெற்றோர்கள். இந்நிகழ்ச்சியில் அகாடமியின் பயிற்சி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சாய் அகாடமியில் வந்து நான் ஒரு 4 வருஷமாக கீபோர்டு மாஸ்டராக இருக்கேன். கிட்டத்தட்ட அவங்க 14 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க, இந்த நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த 4 வருஷமாக நானும் இந்த கீபோர்டு இதில் இருக்கும்போது எல்லா குழந்தைகளும் நிறைய குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்துருப்போம். அப்போது மேம் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட அவ்வளோ இதாக சொல்லுவாங்க, இப்போ குழந்தைகள்ட்ட நீங்கள் இப்படி நடந்துக்கங்க, குழந்தைகள்ட்ட இப்படி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சின்ன சின்ன குழந்தைகளை கூட நம்ம வந்து ஒரு இதாக ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போது ஒவ்வொரு குழந்தைகளும் அதை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸும் வந்து இந்த அளவுக்கு சாய் அகாடமி நான் 4th year நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறோன்னா அதுக்கு காரணம் பேரண்ட்ஸும் ரொம்ப முக்கியமாக.
என் பேர் சுமிதாங்க. என்னோட பொண்ணு வந்துட்டு வீணை இங்கே 2 இயர்ஸாக, எம் மித்ரா 2 இயர்ஸாக வந்துட்டு வீணை கற்றுட்டு இருக்கா. பிஃபோர் ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தேன், அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. இப்போ இங்கே வந்து ஜாயின் பண்ணி 2 இயர்ஸில் சூப்பர் சீனியர் அளவுக்கு அவள் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்ல ஃப்ளூவெண்ட்டாக வாசிக்கிறா. பையன் எம் சாய் ரக்ஷன் கிட்டார் பிளேயர்ஸ்டாக இருக்காங்க. சாரும் மேமும் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸை, நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எந்த நேரம் ஆனாலும் சரி கிளியர் பண்ணி அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க குழந்தைகளை. மேம் லக்ஷ்மி மேம்க்கும் சாருக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks, என் குழந்தைகளை இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணதுக்கு.
பேர் நித்யா. என் டாட்டர் வந்து நிஷிதா. அவள் 3.5 இயர்ஸ்லேருந்து இங்கே மியூசிக் படிச்சிட்ருக்கா. வோக்கலு, சினி சாங் கம் கிளாசிக்கல் படிச்சுட்ருக்கா, கர்நாடிக் மியூசிக் படிச்சிட்ருக்கா. அவள் இங்கே வரும்போது 3.5 வருஷம் ரொம்ப பயந்துட்டே வந்தா. மேமும் சரி, முரளி கிருஷ்ணன் மாஸ்டரு, ராஜ்குமார் சாரு, 3 பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அவள் பயமெல்லாம் இப்போ விட்டு நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவலாக பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்கா. இது நல்லா சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. காம்படிஷன்ஸ் கூட்டிகிட்டு போய் இப்போ என் பொண்ணு வந்து Grand Universe Book of Records அந்த சர்டிஃபிகேட் ஹோல்டரு. அதுக்கப்புறம் 234 தொகுதியில் கோயம்புத்தூர் சவுத்து சப் ஜூனியர் லெவலில் கூட ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கா. நிறைய காம்படிஷன் ஸ்டேட் லெவலில் இது பண்ணியிருக்காங்க. எல்லா எங்கெங்கே காம்படிஷன் நடக்குதோ, எங்கெல்லாம் இது பண்ணணும், எல்லா இடத்தையும் கூட்டிகிட்டு போவாங்க. நிறைய ஸ்டேஜ். என் பொண்ணு இப்போ 6 வயசு தான் ஆகுது. அப்போவே வந்து ஒரு மினிமம் 10 ஸ்டேஜ் ஆச்சு பார்த்துருப்பா. எல்லா கிரெடிட்டும் மேமுக்கு தான். இப்போ அவள் கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் நல்லா பாடுறா. எல்லா ரெகக்னிஷன் கிடைக்குது. ஆஸ் அ பேரண்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சாய் அகாடமியோட நானும் ஒரு பார்ட்னராக, நானும் ஒரு இதாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.